ஸ்ரீ சாது ஓம் சுவாமிகள் அருளிய சாதனை சாரம். இதில் ஆன்மாவில் ஏகாக்கிரமுறல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். முதல் பாடல் விளக்கம். உனக்கு எப்பொருளின் மேல் இச்சை இருக்கிறதோ அதன் மேல் நிச்சயமாக ஏகாக்கிரம் உண்டாகும். இது மனதின் இயல்பாகும். உனக்கு இச்சை ஆன்மாவின் மேல் உண்டானாலன்றி நீ உன்முகப்படமாட்டாய். ஏதாவது தடை சொல்லிக்கொண்டே இருப்பாய். உனக்கு எப்பொருளின் மேல் இச்சை இருக்கிறதோ அதன் மேல் நிச்சயமாக ஏகாக்கிரம் உண்டாகும். இது மனத்தின் இயல்பாகும். உனக்கு இச்சை ஆன்மாவின் மேல் உண்டானாலன்றி நீ உன்முகப்படமாட்டாய். ஏதாவது தடை சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஆன்மாவில் ஏகாக்கிரமுறல். முமுட்சுக்கள், உத்தம அதிகாரிகள், ஆன்மீகவாதிகள், ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுடைய லட்சியம் என்ன அப்படின்னா ஆன்மாவில் நிஷ்டை உறுவது, ஆன்மாவில் நிலைத்திருப்பது, பூரணமாக ஆனந்தமாக நிம்மதியாக சாந்தியாக ஆன்மாவாகவே அதை விட்டு விலகாமல் இந்த நிம்மதியில் நிலைத்து இருப்பது, ஏகாக்கிரம் உறுவது, திருடமாக நிஷ்டை உறுவது, இதுதான் நம்மளுடைய லட்சியம். ஆனால் அதை ஏன் அடைய முடியலை? ஏன் கஷ்டமாக இருக்குது? ஆன்மாவில் ஏகாக்கிரமுறல் ஏன் கஷ்டமாக இருக்குது? நம்மளுடைய மனமானது, அட்டென்ஷனானது, புலன்கள் ஏன் ஆன்மாவில் ஒடுங்க மாட்டேங்குது? பெர்மனண்ட்டாக திரும்ப திரும்ப ஏன் அது வெளிநோக்கி உலக விஷயங்களை நோக்கி ஓடுகிறது? ஆன்மாவில் ஏகாகிரமுறல் ஏன் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, ஆன்மாவை அடைவதற்கு தேவையான ஆசை, இச்சை போதுமான அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை.
ஆசை, பயம் அப்படிங்கிற இந்த ரெண்டு எமோஷன், ஆசை அல்லது பயம், இதுதான் நம்மளுடைய மனதையும் புலன்களையும், இந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அதற்கு பின்னாடி மனம், இதை எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஃபோர்ஸ், உந்து சக்தி, ஃபியூவல் என்னென்னா ஆசை அல்லது பயம். இன்டென்ஸ் ஆசை இருந்தது அப்படின்னா மனமானது அதை பற்றி எப்பவும் நினச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு காதலன் காதலியை பற்றி எப்பவுமே நினச்சிக்கிட்டே இருக்கார், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எக்ஸ்டர்னல் சர்க்கம்ஸ்டான்சஸ். எங்கேயோ காதலி இருக்கிறாங்க, காதலனுடைய வாழ்க்கையில் என்னென்னமோ நடக்குது, ப்ரொஃபஷ்னல் லைஃப், மேனேஜர் திட்டுறாரு, காசு பிரச்சனை, அந்த பிரச்சனை, பல பிரச்சனைக்கு நடுவுலையும் தன்னுடைய காதலியை பற்றி அவர் நினைத்து கொண்டே இருக்கிறார். பேக்ரவுண்டில் அவருக்கு எந்த மோட்டிவேஷனும் தேவையில்லை, யாரும் சொல்ல தேவையில்லை, காதலியை பற்றி நீங்கள் நினச்சிக்கிட்டு இருங்க அப்படின்னு அவரே நினச்சிக்கிட்டு இருக்கார். ஏன்னா இன்டென்ஸான ஆசை இருக்குது. அப்போ இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் எக்ஸ்டர்னல் சுச்சுவேஷன் அவருடைய மனம் காதலியின் மீது ஏகாக்கிரம் உறுகிறது. ஒரு சின்ன குழந்தை இருந்ததுன்னா கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே என்னென்னமோ இருக்கும். அது கடையில் இருக்கக்கூடிய விளையாட்டு பொருட்கள், ஐஸ்கிரீம், ஸ்வீட், அது எது பிடிச்சிருக்கோ அதன் மேலே அதனுடைய மனமானது ஏகாக்கிரம் உறுகிறது. யாருமே அந்த குழந்தைக்கு மோட்டிவேட் பண்ண தேவையில்லை. எண்ணற்ற டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும் பொழுது எதன் மீது அதற்கு இன்டென்ஸான ஆசை இருக்குதோ அதன் மீது அதனுடைய மனமானது ஏகாகிரம் உறுவது இயல்பு. இப்போ ஆன்மாவில் மேலே ஏன் மனம் ஏகாகிரம் உறவில்லை அப்படின்னா அதற்கு ஆசை, தேவையான ஆசை இல்லை. இப்போ ஒன்று ஆசை இருக்கணும் அல்லது பயம் இருக்கணும். ஏதாவது மனம் ஒரு பொருளை பற்றி யோசிக்குது, இந்த கண்ணு காது எல்லாம் ஒரு விஷயத்தை தேடி போகுது, நாம் ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், எதையாவது யோசிக்கிறோம் அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒன்று ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் அல்லது பயம் இருக்கும். ஆன்மாவை அடையணும் அப்படின்னா ஒன்று நமக்கு ஆன்மாவை ஆன்மாவின் மீது ஆசை வரணும். நான் வந்து பூரணத்துவத்தை அடையணும், நிம்மதியை அடையணும், சாந்தி அடையணும், ஆன்மாவை அடைஞ்சாதான் இதெல்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு இன்டென்ஸான நிம்மதிக்கு, பூரணத்துவத்துக்கு இன்டென்ஸான ஒரு ஆசை இருந்ததுன்னா மனமானது ஆன்மாவை நோக்கி இயல்பாக போகும். அல்லது பயம் இருக்கணும், இன்டென்ஸான ஒரு பயம். ஹிரண்ய கஷிபு, ஹிரண்யாக்ஷன் அவங்கெல்லாம் ரெண்டு மூணு ஜென்மத்திலேயே முக்தியை அடைஞ்சாங்க. ஏன்னா இன்டென்ஸான ஃபியர். எப்போ இந்த விஷ்ணு வந்து என்னை கொல்ல போகிறாரு, அப்படின்னு பிறந்ததுலேருந்து இறக்கிற வரைக்கும் இன்டென்ஸான ஃபியர்னால எப்போவுமே விஷ்ணுவை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவருடைய மனமெல்லாம் விஷ்ணுவாக இருந்தது. ஏன்னா அதுக்கு பின்னாடி இன்டென்ஸான ஒரு ஃபியர் இருந்தது. பரீட்சித் மகாராஜா அவர் ஏதோ ஒரு பிராமண குழந்தையின் சாபத்தினால ஏழே நாளில் நீ பாம்பு கடித்து சாக போகிறீங்க அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சோன்னு இன்டென்ஸான ஃபியர். இன்னும் ஏழு நாளில் நான் இந்த உடம்பை விட்டாகணும், இதிலிருந்து நான் தப்பிக்கணும், அந்த துயரத்திலிருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா நான் ஞானத்தை அடைந்தே ஆகணும். ஏழே நாளில் எனக்கு சாவு நிச்சயம். அந்த சாவினுடைய வலி வேதனையிலிருந்து நான் தப்பிக்கணும்னா ஞானத்தை அடைந்தே ஆக வேண்டும் அப்படின்னு அந்த இன்டென்ஸ் ஃபியர்னால அவருடைய மனமானது ஆன்மாவை நோக்கி ஏகாக்கிரம் உறுகிறது. ஆனந்தத்தை அடையணும், நிம்மதி அடையும், பூரணத்துவத்தை அடையணும்னு ஆசை இல்லை. ஆனால் சாவினுடைய துக்கத்திலிருந்து துயரத்திலிருந்து நான் தப்பிக்கணுங்கிற பயம். இந்த இன்டென்ஸ் பயத்தினால ஏழே நாளில் சுகர் அவர் போதனை செய்கிறாரு, உண்மையை உபதேசிக்கிறார். ஏழே நாளில் பரீட்சித்து அவர் முக்தியை அடைகிறார். இப்போ ஒன்று ஆசை இருக்கணும், இல்லைன்னா பயம் இருக்கணும். இப்போ புத்தர் அவருக்கு ஆசையும் இருந்தது, பயமும் இருந்தது. இப்போ தேரை எடுத்துக்கிட்டு அவர் வீதியில் போகிறாரு. போகும்போது நிறைய பேர் வியாதி, பலவிதமான துக்கங்கள், வயசாயிடுச்சு, வியாதி வந்துருச்சு, ஏழ்மை, டிசீஸு, சாவு எல்லாத்தையும் பார்க்குறார். உடனே அவருக்கு இன்டென்ஸான பயம் வருது. இதெல்லாம் எனக்கும் எப்போ வேணாலும் வரலாமே, இவங்களாம் இத்தனை துயரத்தை அனுபவிக்கிறாங்களே, இந்த துயரம் எனக்கும் எப்போ வேணாலும் வரலாம், அப்படி இந்த துயரத்திலிருந்து இந்த துயரம் எனக்கு வரக்கூடாது, அதிலிருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? எப்போ வேணாலும் எனக்கு இந்த துயரம் வரலாம், எனக்கு பயமாக இருக்குது, அவங்க மாதிரியான ஒரு நிலையில் என்னால் இருக்க முடியாது, அந்த நிலையை நான் அடைய விரும்பவில்லை, அதிலிருந்து என்னை தற்காத்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு பயம், இந்த சாவு பயம் அவர் கண்ணில் தெரியுது. அடுத்து போகும்போது ஒரு மரத்தடியில் ஒரு ஞானியை பார்க்குறார். அவர் எதனாலும் பாதிக்கப்படாமல் நிம்மதியாக ஆனந்தமாக பூரணமாக இருக்கார். இந்த நிலையை நான் அடையணும் அப்படின்னு அவருக்கு ஆசையும் வருது. இந்த மக்கள் எல்லாம் எந்த துயரத்தை அடைஞ்சு கஷ்டப்படுறாங்களோ, புலம்புறாங்களோ, அழுகிறாங்களோ, அந்த நிலை எனக்கு வரக்கூடாது அப்படிங்கிற பயம். இந்த ஞானி எவ்வளவு ஆனந்தமாக பூரணமாக நிம்மதியாக உட்காந்துருக்காரு, இந்த மாதிரியான ஒரு ஆனந்தத்தை அடையணுங்கிற ஆசை. புத்தருக்குள்ள இந்த பயமும் இருக்குது, ஆசையும் இருக்குது. இந்த ரெண்டுமே இன்டென்ஸாக இருக்கிறதுனால துயரத்திலிருந்து துயரம் இருக்கிறது, அது எனக்கு எப்போ வேணாலும் வரலாம், அதிலிருந்து நான் என்னை தற்காத்து கொள்ள வேண்டும்ங்கிற பயம்.
நிம்மதி இருக்குது, ஆனந்தம் இருக்குது, பேரானந்தம் இருக்குது, அதை அடைய வேண்டும்ங்கிற ஆசை. இந்த ரெண்டுமே இன்டென்ஸாக இருந்ததுனால புத்தர் இந்த ரெண்டும் தான் ஃபியூவல். அவரை உந்தும் பொழுது மனமானது ஆத்மாவை தேடி ஏகாகிரம் வருகிறது. அதற்கு தேவையான செயல்கள், தேடுதல்களை அவர் செய்கிறார். உடனே அவருக்கு முக்தி கிடச்சிருச்சு. இன்டென்ஸாக அவருடைய மனம் ஏகாகிரம் உருவதுனால கிடச்சிச்சு. ஏன் மனம் ஏகாகிரம் இருந்தது? ஆசை, பயம் ரெண்டுமே இன்டென்ஸாக இருக்குது. எப்படி ஒரு ராக்கெட்டு பூமியினுடைய புவி ஈர்ப்பு விசையை தாண்டி ஸ்பேஸ் அடையணும் அப்படின்னா ஃபியூவல், அந்த ஃபியூவல் எரியும் போது பூமியிலிருந்து விட்டு விலகி அதை உந்தி பூமியை விட்டு விலகி போகணும்னு ஸ்பேஸை நோக்கி போகணும். பூமியை விட்டு விலகணுங்கிறது பயம், ஸ்பேஸை நோக்கி போகணுங்கிறது ஆசை. இந்த ரெண்டு ஃபோர்ஸு தான் இந்த மனசையும் புலன்களையும் உந்தி தள்ளக்கூடிய ஃபோர்ஸ். இதில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிறதுனால தான் ஃபோர்ஸ் ஃபியூவல் வந்து தேவையான அளவுக்கு இல்லை, உந்து சக்தி அந்த அளவுக்கு சரியாக இன்டென்ஸாக இல்லைன்னா ராக்கெட்டு பூமியை விட்டு வெளியே போக முடியாது. தேவையான அளவுக்கு ஆசை இல்லை, தேவையான அளவுக்கு பயம் இல்லை அப்படின்னா மனமானது ஆன்மாவின் மீது ஏகாகிரம் உற முடியாது. இப்போ ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆசையே இல்லாமல் ஒருத்தரை நாம் ஏதாவது ஒரு வேலை செய்ய சொன்னோம்னா அதை சரியாக அவங்க செய்ய மாட்டாங்க. ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஸ்கூலில் படிக்கிற பசங்க அவங்களுக்கு ரெண்டே வழி தான் இருக்குது அவங்கள படிக்க வைக்கிறது. ஒன்று ஆசை காட்டணும், இல்லை பயப்படுத்தணும். நல்ல இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய பசங்களுக்கு ஆசை காட்டினா போதும், நீ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், நீ இதை நீ அடைஞ்சாய் அப்படின்னா உனக்கு பாராட்டு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், ஃப்யூச்சரில் உனக்கு இது கிடைக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை காட்டினா அவங்க உடனே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ புத்தி இன்டெலிஜென்ஸ் அந்தளவுக்கு இல்லை அப்படின்னா அவங்கள நாம் அடித்து படிக்க வைக்கிறோம். நீ ஃபெயில் ஆனா உனக்கு பனிஷ்மெண்ட்டு கிடைக்கும், அடி கிடைக்கும். அப்போ இன்டென்ஸான பயத்தை உருவாக்கும் பொழுது அந்த வேதனை எனக்கு வேண்டாம், அந்த பயத்துக்காக படிப்பாங்க அல்லது ஆசைக்காக படிப்பாங்க. ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், பேரு புகழை அடையணுங்கிற ஆசையும் இல்லை, டீச்சர்ஸும் அவங்கள அடிக்கிறதில்லை, பயப்படுத்துறதில்லை அப்படின்னா ரெண்டு ஃபோர்ஸுமே இல்லாததுனால அவங்க படிக்காமல் சும்மா உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய மனம் படிப்பில் ஏகாகிரம் உறாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஆசை பயங்கிற ஃபோர்ஸ் இல்லை. இந்த மனதையும் உடலையும் உந்தி தள்ளுறது ஆசை பயம். ஆன்மாவை நோக்கி மனசை உந்தி தள்ளணும்னா இன்டென்ஸான ஆசை அல்லது பயம் இருக்கணும். இப்போ மக்கள் ஏன் சத் சங்கத்தை கேட்க மாட்டேங்கிறாங்க? ஆன்மாவை நோக்கி ஏன் திரும்ப மாட்டேங்கிறாங்க? பேரானந்தம் கிடைக்குமே, நிம்மதி கிடைக்குமே, துக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்குமே அப்படின்னா அவங்களுக்கு ஆன்மாவை பற்றின ஆசை கிடையாது, ஆன்மாவின் மீது ஆசை கிடையாது.
நல்லா கம்ஃபர்டபுளாக இந்த உலக விஷயங்களில் புலன் இன்பங்களில் மூழ்கி போய் அவங்க அதிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆன்மாவை நோக்கி திரும்பணுங்கிற ஆசை கிடையாது. அப்படிப்பட்டவர்களை நாம் போய் சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் சத் சங்கத்துக்கு வாங்க, சத் சங்கத்தை கேளுங்க, ஆன்ம விசாரம் பண்ணுங்க அப்படின்னு கே சொன்னால் அவங்க சாக்கு போக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாதுங்க, இப்போ நம்ம வாழ்க்கையில் டைம் கிடையாது, நான் இந்த பொறுப்புகள் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு அதுக்கப்புறமா நான் முழு நேரமாக நான் ஆன்மீக பாதையில் ஈடுபடலான் இருக்கிறேன், இப்போ எனக்கு டைம் இல்லை. ஏன் அப்படி சாக்கு போக்கு சொல்கிறாங்க? ஏன்னா தேவையான இன்டென்சிட்டியில் அவங்களுக்கு ஆசை கிடையாது அல்லது பயம் கிடையாது. அதனால தான் ஆண்டவன் அப்பப்போ அருள் சக்தியானது வேலை செய்யும் போது இந்த ரெண்டுமே பயத்தை அப்பப்போ ஆண்டவன் உருவாக்குவார், ஆசையை அவர் கொடுப்பார். எதற்காக? ஆன்மாவை அடைவதற்காக பயத்தை உருவாக்குவார், அப்பப்போ பயத்தை கண்ணில் காட்டுவார். இதே மாதிரி உனக்கு எப்போ வேணாலும் நடக்கலாம், துக்கம் துயரம் வரலாம். இன்டென்ஸான நம்மளுடைய இந்த வெளிப்புற சம்சார வாழ்க்கை, உடல் மனம் அகங்காரம், நான் எனது அப்படிங்கிற இந்த வாழ்க்கையில் பல டேமேஜ், டிஸ்ட்ரக்ஷன், பல இழப்புக்கள் நடக்கும் பொழுது இன்டென்ஸான ஒரு பயம் வரும், பெயின் வரும். இந்த துயரத்திலிருந்து நான் விடுபடணும்னா ஆத்மாவை நிலை பெற்றால் தான் இந்த துயரத்திலிருந்து நான் விடுபட முடியும். ஆன்ம நிஷ்டையிலிருந்து கொஞ்சம் விலகினாலும் இன்டென்ஸான பெயின் எனக்கு ஞாபகம் வருது, பல ஏமாற்றங்கள், எனக்கு நடந்த தீய விஷயங்கள்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அதிலிருந்து நான் தப்பிக்கணும்னா ஆன்மாவில் நான் நிஷ்டையுறணும். கொஞ்சம் நான் அகங்காரத்துக்குள்ளே வந்தாலும் இன்டென்ஸான பெயின், ஞாபகங்கள், மெமரிஸ், பயம் எனக்கு வருது. அப்படின்றதுனால ஆன்மாவில் நான் நிலை நிலை பெற்று இருக்கணும். அப்போ ஆண்டவன் அருள் சக்தியானது இந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கு காரணம், பயம் இருக்கிறதுக்கு காரணம், துயரம் ஏற்படுத்துவதற்கு காரணம் அதுதான் நமக்கு ஃபியூவல். அந்த ஃபியூவல் இல்லைன்னா நம்மளுடைய மனமானது ஆன்மாவில் ஏகாகிரம் உறாது. ஒரு டீச்சரானவர் எதுக்கு அடிக்கிறாங்க பசங்களை, எதுக்கு அடிக்கிறாங்க? பயப்படுத்துகிறாங்க. அந்த பயம்தான் ஃபியூவல். அந்த ஃபியூவல் இருந்தால் தான் அவனுடைய மனமானது படிப்பில் ஏகாகிரம் உறும். எந்த அளவுக்கு பயத்தை உருவாக்குறாங்களோ அந்த அளவுக்கு அவனுடைய மனம் ஆட்டோமேட்டிக்காக படிப்பில் ஏகாகிரம் உறும். ஆண்டவன் எதற்கு நமக்கு துயரத்தை கொடுக்குறாரு? வாழ்க்கையில் வலியை, வேதனையை கொடுக்குறார், பயத்தை கொடுக்குறார். அப்போ தான் நம்மளுடைய மனமானது ஆன்மாவை நோக்கி ஏகாகிரம் உறும். எந்த அளவுக்கு இன்டென்ஸான பெயின் அண்டு ஃபியரை உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மனமானது ஆன்மாவை நோக்கி ஓடும். எப்படி தண்ணீரில் மூழ்கி கொண்டிருப்பவர், யாராவது ஆற்று தண்ணியிலையோ குளத்துலேயோ மூழ்கி போயிட்டாங்க அப்படின்னா எப்படி அவங்க காற்றுக்காக அவங்க தத்தளிப்பாங்களோ, மூச்சு விடுறதுக்கு தத்தளிப்பாங்களோ, அந்த டைமில் அவங்களுக்கு எந்த மோட்டிவேஷனும் தேவையில்லை. நீங்கள் காற்றை தேடி போங்க, அதுக்கு ஏதாவது பிரயத்தனம் பண்ணுங்கன்னு யாரும் மோட்டிவேட் பண்ண தேவையில்லை. இன்டென்ஸான பயம், செத்துருவோமோ அப்படிங்கிற பயத்தினால அவருடைய முழு மனதும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய கை கால் மனம் எல்லாமே காற்று வேணும் அப்படின்னு மூச்சு விடணுங்கிற நோக்கி ஏகாக்கிரம். ஏன்னா இன்டென்ஸான ஃபியர், அவங்களுக்கு எந்த மோட்டிவேஷன், அவங்க சாக்கு போக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இப்போல்லாம் காற்றை தேடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லைங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் தேடிக்கிறேன்னு எந்த சாக்கு போக்கும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இன்டென்ஸ் ஃபியர், செத்துருவோமோ அப்படிங்கிற ஃபியர். அந்த பயம் கண்ணில் தெரியும் போது காற்றை நோக்கி ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி போகிறாங்க. ஏகாகிரம் உருகிறது. தலையில் தீ பத்திருச்சு அப்படின்னா தண்ணியை நோக்கி அவங்க ஓடுவாங்க. தீ காயம் வந்துருச்சுன்னா தண்ணியை நோக்கி ஓடுவாங்க. இப்போ அவங்களுக்கு எந்த மோட்டிவேஷனும் தேவையில்லை. இன்டென்ஸான பெயின் வரும்பொழுது அதிலிருந்து ரிலீஃப் வேணும்னு தேடி போகிறாங்க. அதனால தான் அருள் சக்தியானது நம்ம வாழ்க்கையில் இன்டென்ஸ் ஃபியர், லாஸ், பெயின் கொண்டு வர்றதுக்கு காரணம். அது இருந்தால் தான் நம்ம ஆன்மாவை நோக்கி நம்மளுடைய மனமானது திரும்பும். இப்போ கடைசியாக இருக்கக்கூடிய மாணவருக்கு அடி தேவைப்படுது, பயம் தேவைப்படுது. அதுதான் அவருக்கு உந்து சக்தி. கொஞ்சம் முன்னாடி வந்துட்டார் மாணவர், கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டான ஸ்டூடெண்ட்டு, கொஞ்சம் செல்ஃப் மோட்டிவேட்டட் அப்படின்னா அவருக்கு ஆசையை தூண்டணும். நீ நைன்ட்டி ஃபைவ் மார்க் வாங்கிட்ட, நீ இன்னொரு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கினா உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும். அவரை பிடிச்சி அடிக்கிறோன்னு அவசியம் கிடையாது. அவருக்கு கொஞ்சம் ஆசையை தூண்டி விடணும், மோட்டிவேட் பண்ணணும். அப்போ முதல்ல நம்மளுடைய ஆன்மீக பாதையானது மனமது திரும்புறதுக்கு, ஆன்மாவை நோக்கி திரும்புறதுக்கு வலி, வேதனை, பயத்தை உண்டாக்க வேண்டியது இருக்குது. இப்போ கொஞ்சம் ஆன்மாவை நோக்கி வந்து இந்த ஆன்ம நிஷ்டையில் அப்பப்போ இருந்து பழகி அந்த ஆனந்தத்தையும் நிம்மதியும் பூரணத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் அது மேலே ஆசை உண்டாகும். ஃபஸ்ட்டு நம்மளுடைய கவனம் திரும்பியதற்கு, ஆன்மாவை நோக்கி திரும்பியதற்கு காரணம் பயம், வேதனை, இந்த சம்சார வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கம், துயரம், வேதனை, பயம், இதிலிருந்து விடுபடுவதற்காக நாம் ஆன்மாவை நோக்கி திரும்பணும், ஆன்மீகத்தை நோக்கி திரும்பணும். ஏதோ ஒரு மிகப்பெரிய இழப்பு, ஒரு வலி, வேதனை, அதனால் உந்தப்பட்டு ஆன்மீக பாதைக்குது நிறையா பேர் நைன்ட்டி பர்சன்ட் அப்படி தான் வருவாங்க. வந்து இந்த ஆன்ம விசாரமெல்லாம் செய்து ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஆன்மாவினுடைய நிம்மதி, ஆனந்தம், பூரணத்துவம், சாந்தியை அனுபவித்து பார்த்ததுக்கப்புறம் அது மேலே ஒரு ஆசை வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பயம் இருந்தது, இப்போ ஆசை.
சம்சார துயரத்திலிருந்து விடுபடணும், அதனால் அந்த பயம் இப்போ ஆன்மாவிலேயே நிலைத்து இருக்கணுங்கிற ஆசை. இப்போ பேக் பெஞ்சிலேருந்து ஃபஸ்ட்டு பெஞ்சுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு மேலும் மேலும் நான் பூர்ணத்துவத்தை அடையணும், பேரானந்தத்தில் திளைத்திருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், எந்த பயமும் இல்லாமல் குறையும் இல்லாமல் பூரணமாக, இப்போ டாப் ஆஃப் the world, நானே கடவுள், நான் பிரம்மம் அப்படிங்கிற இந்த உண்மையான ஐடென்டிட்டி, பூரணமான ஒரு ஐடென்டிட்டி, இதில் நிலைத்து இருக்கணும், எப்பவுமே இருக்கணுங்கிற ஒரு ஆசை, இன்டென்ஸான ஆசை. அந்த ஆசையினால் அவங்களுடைய மனமானது ஆத்மாவில் ஒடுங்கும், ஏகாகிரம் உறும். உனக்கு எப்பொருளின் மேல் இச்சை இருக்கிறதோ அதன் மேல் நிச்சயமாக ஏகாகிரம் உண்டாகும். இது மனத்தின் இயல்பாகும். உனக்கு இச்சை ஆன்மாவின் மேல் உண்டானாலன்றி நீ உன்முகப்படமாட்டாய், ஏதாவது தடை சொல்லிக்கொண்டே இருப்பாய். போதுமான அளவுக்கு ஆசையோ, ஆன்மாவை அடையணுங்கிற ஆசையோ, அல்லது இந்த சம்சார துக்கம் துயரத்திலிருந்து விடுபடணும் அதை பற்றின ஒரு பயமோ இல்லை, சம்சார துயரத்தை பார்த்து பயம் இல்லை, ஆன்மாவை அடையணுங்கிற ஆசையும் இல்லை, டீச்சரு நல்லா வெளுத்து வாங்கிடுவாங்க அப்படிங்கிற பயம் இல்லை, டீச்சரோ பேரண்ட்டோ நான் ஃபெயில் ஆனேன்னா அடி பின்னி எடுத்துருவாங்க அப்படிங்கிற இன்டென்ஸான பயமும் இல்லை, நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், பேர் புகழை அடையணும், வேலைக்கு போகணுங்கிற ஆசையும் இல்லை, பயமும் இல்லை, ஆசையும் இல்லைன்னா அந்த பையன் படிக்க மாட்டான், ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருப்பான். அந்த மாதிரி சம்சார துயரம், துக்கம், துயரம் எல்லா நம்மளை சுற்றி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு துயரம் வரலாம், அல்லது மற்றவங்களை பார்த்து மற்றவங்க படுற துயரத்தை பார்த்தாவது நமக்கு பயம் வரணும். விவேகம் இருக்கிறவங்க, இப்போ புத்தர் அவருக்கு எந்த துயரமுமே இல்லை, ஆனால் மற்றவர்களுடைய துயரத்தை பார்த்து அவருக்கு விவேகம் இருந்ததுனால நமக்கும் நாமும் அதே நிலைமையில் அதே இடத்துல எப்போ வேணாலும் நாம் இருக்க வேண்டியது வரும். அந்த துயரம் எனக்கும் எப்போ வேணாலும் வரும். மற்றவங்க துயரத்தை பார்த்து இவர் பயந்துக்கிட்டார். விவேகம் இருக்கிறவங்க நம்மளை சுற்றி இறப்புகள் இழப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் வரலாம் இந்த சம்சாரத்தில் அப்படின்ற ஒரு நிலையை நாம் கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து இன்டென்ஸான ஒரு பயம் வரணும். இதையெல்லாம் நம்பி நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோமே, உடம்பு, மனசு, அகங்காரம், நான், எனது, இது எப்போ வேணாலும் நம்மளை கவுத்துரும், ஏமாத்திரும் அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு பயம் வரணும்.
விவேகம் வேலை செஞ்சது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனித்து பார்த்தா இன்டென்ஸான ஒரு பயம் வரணும் நமக்கும். இது எப்போ வேணாலும் நடக்கலாம். இப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இன்டென்ஸான பயம் வந்த உடனேயுமே ஆன்மாவை அடைவது தான் ஒரே வழி, நிரந்தர தீர்வு. இந்த வியாதியிலிருந்தோ இறப்பிலிருந்தோ இழப்புகளிலிருந்தோ துக்கத்திலிருந்தோ துயரத்திலிருந்தோ தப்பிக்கிறதுக்கு ஆன்ம நிஷ்டை மட்டும்தான் ஒரே தீர்வுன்னு தெரிஞ்சால் அந்த இன்டென்ஸான பயம் நம்மளுடைய மனதை ஆன்மாவை நோக்கி திருப்பிவிடும். மனமானது ஆன்மாவில் ஏகாகிரம் உறும். அல்லது எனக்கு ஆனந்தம் பூரணத்துவம் எல்லாம் நல்லா தான் இருக்குது என் வாழ்க்கையில், ஆனாலும் பேரானந்தம் இல்லை, பூரணத்துவம் இல்லை, நிம்மதி இல்லை, ஆன்மாவை அடைந்தால்தான் அது எனக்கு கிடைக்கும். சும்மா இந்த சம்சார வாழ்க்கையில் கம்ஃபர்டபுளாக இருந்துக்கிட்டு இருந்தால் எனக்கு இந்த பூரணத்துவம், நிரந்தர நிம்மதி, ஆனந்தம், பேரானந்தம் இதெல்லாம் கிடைக்காது, ஆன்மாவை அடைந்தால்தான் கிடைக்கும் அப்படின்னு மனமானது ஆன்மாவை நோக்கி ஏகாகிரம் உறும். எப்படி இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிஸ் நம்மளை ஒரு பொருளை வாங்க வைக்கணும் அப்படின்னா அவங்களும் இதே ஸ்ட்ராட்டஜியை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று ஆசையை தூண்டி விடுவாங்க, இல்லது பயத்தை தூண்டி விடுவாங்க. இந்த இன்சூரன்ஸ் பாலிசி நீங்கள் போடலைன்னா எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் உங்களுக்கு வியாதி வரும், உங்கள் குடும்பத்துக்கு வியாதி வரும், காசு செலவாயிரும். அதை பார்த்து நீங்கள் பயப்படணும், பயந்து இந்த இன்சூரன்ஸு நீங்கள் போடணும். இந்த வாட்டர் பியூரிஃபையர் நீங்கள் வாங்கலை அப்படின்னா உங்களுக்கு பல வியாதிகள் வரும். ஏதோ ஒரு பயத்தை தூண்டிவிட்டு அந்த பயத்துக்கு தீர்வு இந்த பொருள் தான் அப்படின்னு இன்டென்ஸான பயத்தை தூண்டிவிடும் பொழுது நீங்கள் இந்த வேக்சினை போட்டுக்குங்க, போடலைன்னா இந்த வியாதி வந்துடும், நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு இன்டென்ஸான பயத்தை திரும்ப திரும்ப தூண்டிவிட்ட உடனேயும் மனமானது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய தீர்வை நோக்கி போகும். அல்லது ஆசையை தூண்டிவிடணும், நீங்கள் இந்த காரை வாங்குங்க, இந்த இவங்கள மாதிரியே நீங்களும் ஆனந்தமாக இருப்பீங்க, நீங்கள் இந்த ட்ரெஸ்ஸை போடுங்க, இவங்கள மாதிரியே நீங்களும் பேர் புகழ் எல்லாரும் உங்களையே பார்ப்பாங்க அப்படின்ட்டு ஆசையை தூண்டி விடணும் அல்லது பயத்தை தூண்டி விடணும். அதை தூண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக அதை அவங்க பண்ணிட்டாங்க. திரும்ப திரும்ப அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டு பயத்தையோ அல்லது ஆசையோ இன்டென்ஸாக தூண்டிவிட்ட பிறகு மற்ற வேலையெல்லாம் மக்கள் ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுருவாங்க. இன்டென்ஸான பயம் வந்துருச்சு, ஆசை வந்துருச்சுன்னா அவங்களே போய் அவங்களுடைய மனம் அந்த பொருள் மேலே ஏகாகிரமுறும். காசே இல்லைனாலும் லோனை போட்டு அந்த பொருளை போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆசையும் பயத்தையும் தூண்டி விடுறது கம்பெனியினுடைய வேலை, அட்வர்டைஸ்மெண்ட்டினுடைய வேலை. மற்றதெல்லாம் மக்கள் ஆட்டோமேட்டிக்காகவே செஞ்சுருவாங்க. ஆசை பயம்ங்கிறது தான் உந்து சக்தி, ஃபியூவல். அது மனதையும் உடல் புலன்கள், பஞ் இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அது உடல் அல்லது மனம், இதை எல்லாத்தையும் உந்தி தள்ளுவது ஆசை பயம். அதனால் அருள் சக்தியும் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்.
ஆத்மாவை நாம் அடையணும், ஆத்மா மேலே நாம் ஏகாகிரம் உறணும்னா நமக்கு அப்பப்போ அருள் சக்தியானது சம்சார வாழ்க்கையில் இழப்புகளை உருவாக்கி, ஏதோ ஒரு கஷ்டத்தை உருவாக்கி ஒரு பயத்தை காட்டி கொடுக்கும், ஒரு சாம்பிள் பயத்தை காட்டி கொடுக்கும். அல்லது ஏதோ ஒரு ஞானியின் சம்பர்க்கம், ஜீவன் முக்தர்களின் சம்பர்க்கம், அவங்க எப்படி நிம்மதியாக ஆனந்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் நம்மளுடைய ஆசையை தூண்டுவதற்கு, அவங்கள மாதிரியே நாமும் இருக்கணும் அப்படின்னு ஆசையை தூண்டுறதுக்கு ஜீவன் முக்தரினுடைய சம்பர்க்கம், நாம் அவங்கள பார்ப்போம், அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அருள் சக்தி நமக்கு உருவாக்கி கொடுக்கும், சான்ஸை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பார்த்தா தான் ஆசை வரும். அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்க பார்க்க தான் நமக்கு ஆசை வரும். ஞானிகளுடைய சம்பர்க்கம், அவர்களை பார்க்கும்போது தான் அவங்கள மாதிரியே நாம் இருக்கணும் அப்படின்னு ஆசை வரும். அப்பப்போ பயத்தையும் கண்ணில் காட்டணும், ஆசையையும் தூண்டி விடணும். இந்த ரெண்டையுமே கரெக்டான அளவில் அருள் சக்தியானது தேவைப்படும் பொழுது, எப்பப்பெல்லாம் ஃபியூவல் குறையுதோ, மனம் ஏகாகிரம் உருவதற்கான ஃபியூவல் குறையுதோ, அப்பப்பெல்லாம் ஒன்று ஆசையை தூண்டிவிடும் அல்லது பயத்தை உருவாக்கி நம்மளுடைய மனதை ஆன்மாவில் ஏகாகிரம் ஒரு செய்வது அருள் சக்தியே. இறுதியாக ஆன்மாவில் ஏகாகிரமுறல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய முதல் பாடல் நமக்கு எதை வலியுறுத்துகிறது அப்படின்னா, ஆன்மாவை நோக்கி நம்மளுடைய மனம் திரும்ப மாட்டேங்குது, ஆன்மாவில் நிலைத்து இருக்க மாட்டேங்குது. அதற்கு காரணம் சம்சார துயரத்தை பார்த்து போதுமான அளவு நமக்கு இன்னும் பயம் வரலை. ஆன்மாவை அடையணும், நிம்மதியை அடையணும், விடுதலை அடையணும், மோட்சத்தை அடையணும், பூர்ணத்துவத்தை அடையணுங்கிற போதுமான ஆசை நமக்குள்ளே இன்னும் உதிக்கலை. சம்சார துயரத்தை பார்த்து போதுமான அளவு இன்னும் பயம் வரலை. விடுதலை அடையணும், முக்தி அடையணும், நிம்மதி அடையணும்னு போதுமான அளவு ஆசை இன்னும் நமக்குள்ளே வரலை. இந்த ரெண்டும் இல்லாததுனால தான், போதுமான ஃபியூவல் இல்லாததுனால தான் மனமானது ஆத்மாவில் ஏகாகிரம் உருவதற்கு கஷ்டமாக இருக்குது, முடியவில்லை அப்படின்னு விளக்கி அருளியிருக்கிறார். மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.
नमो भगवते श्रीरमणाय। ॐ नमो भगवते श्रीरमणाय।
ॐ नमो भगवते श्रीरमणाय।